ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமையுடன் தேய்பிறை பஞ்சமியும் இணைந்து வருகிறது. கல்லுப்பை உங்க பூஜை அறையில் இப்படி வையுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த கல்லுப்பை வச்சு என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், செய்வதனால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி, சதுர்த்தியும் இணைந்து வருகிறது. சதுர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா மாலை ஆறு இருபத்தி ஒன்று வரைக்குமே சதுர்த்தி இருக்கிறது. பஞ்சமி ஆறு இருபத்தி இரண்டில் இருந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குது. இந்த மாதிரி அற்புதமான சேர்க்கை நாள் அப்படிங்கிறது மிக மிக அரிதாக வரக்கூடியது. இப்படி அரிதாக வரக்கூடிய நாளை நாம தவறாமல் இறை வழிபாட்டை செய்து நம்மளுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதி எப்போ வருது அப்படின்னா நாளைய தினம் மாலை ஆறு இருபத்தி இரண்டுக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை மாலை ஆறு இருபத்தி ஏழு வரைக்குமே நம்மளுக்கு இருக்கிறது. இப்ப சனிக்கிழமை வந்து நாம பஞ்சமி திதி வழிபாடு செய்ய முடியாது. வெள்ளிக்கிழமை செய்ய முடியாதவர்கள் வேண்டுமானால் சனிக்கிழமை காலையில் செய்வது சிறப்பு வாய்ந்தது. பஞ்சமி திதி அப்படின்னாலே நாம வாராகி அம்மனை வழிபாடு செய்வோம். அப்படி வாராகி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர தேவதை. அவருக்கு இரவு நேர வழிபாட்டுல தான் அதீத சக்திகள் பெருகும். அதனால அந்த நேரத்தில் வாராகி அன்னையை வழிபாடு செய்வதுதான் மிக மிக சிறந்தது. அதனால வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி வருகிறது. வெள்ளிக்கிழமை இரவு நீங்க ஆறு இருபத்தி இரண்டுக்கு மேல நீங்க உங்களுடைய பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லணும்னா இரவு எட்டு டு ஒன்பது. ஏன்னா நேரம் செல்ல செல்ல வாராகி அம்மனுக்கு சக்திகள் அதிகரிக்க கூடும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்குது. அதனால நீங்க இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்துல நீங்க இந்த பூஜைகள் செய்வது மிகச் சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இரவு எட்டு டு ஒன்பதுங்கிறது சுக்கிரஹோரை. அப்போ உங்களுக்கு சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பூஜைகள் செய்யும் போது உங்களுடைய வழிபாட்டுகளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நாளை இரவு எட்டு டு ஒன்பது உங்க பூஜை அறையில வாராகி அம்மனுடைய படம், விக்கிரகம் எது இருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சிருக்கிறீங்கன்னா பால் கொண்டாவது அபிஷேகம் செய்யுங்கள். படம் மட்டும்தான் வச்சிருக்கோம் அப்படின்னா நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு சிகப்பு நிற மலர்கள் வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்த பூக்கள், அதனால சிகப்பு நிற பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு பஞ்சமுக தீபம் அன்னைக்கு ஏத்துவது மிகச் சிறப்பு. அது ஒன்று தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக மண்ணிற்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை நீங்க நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா வாராகி அன்னையினுடைய மந்திரம், காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், ஸ்லோகம் எது உங்களுக்கு தெரியுமோ அதை நல்லா பாராயணம் பண்ணிட்டு வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் உங்க பூஜை அறையில வையுங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. ஒன்று கண்ணாடி பவுல், இல்லைன்னா மண் அகல் விளக்கு பெருசா இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விளக்கு கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஆனா கண்ணாடி எடுத்துக்கொள்வது மிகச் சிறப்பு. கண்ணாடி நிறைய கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. அதற்கு மேல ஐந்து ரூபாய் நாணயம். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுடைய வலது கையில வைத்து விட்டு வாராகி அன்னையும் உங்க குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல செல்வம் அதிகரிக்கணும், பணத்திற்கு கஷ்டமே வரக்கூடாது, நாங்க வாழ்க்கையில முன்னேறணும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த கல் உப்பு மேல வச்சிருங்க. வச்சுட்டு இதை அப்படியே உங்க பூஜை அறையில வச்சிருங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இந்த கல்லுப்பு வந்து நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிரஹோரை நேரத்துல வாங்கின கல்லுப்புல செஞ்சா மிக மிக உங்களுக்கு பலன் அதிகரி அதிகமாக கிடைக்கும். சுக்கிரஹோரை நேரம் என்னன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூணு நேரமுமே சுக்கிரஹோரை நேரம் தான். உங்களுக்கு எந்த நேரத்துல வாய்ப்பு இருக்குதோ அந்த சுக்கிரஹோரை நேரத்துல போய் நீங்க இந்த கல்லுப்பை வாங்கி வச்சுக்கோங்க. மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் பூஜைகள் செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நான் சொன்னக்கூடிய இந்த முறையில பூஜை செய்து இந்த கண்ணாடி பவுல்ல கல்லுப்பை நிரப்பி அதற்கு மேல ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்க உங்க பூஜை அறையில வச்சிருங்க. மிக மிக ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். நம்ம கண்ணாடி பவுலுக்கு பார்த்தீங்கன்னா சக்திகளை அபகரிக்கும், ஈர்க்கும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதனால இந்த கல்லுப்பு மேல ஐந்து ரூபாய் நாணயத்தையும் நாம வைக்கும் போது நம்ம வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால ஞாபகமா நாளைய தினம் உங்க பூஜை அறையில இதை மட்டும் நீங்க செய்ய மறக்கவே மறக்காதீங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி பூஜை செய்யறீங்க அப்படின்னாலும் சரிங்க, இதை நீங்க உங்க பூஜை அறையில வச்சுட்டு நீங்க உங்க பூஜையை கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். அதனால நீங்க மறக்கவே மறக்காதீங்க. ஏற்கனவே இன்றைய தினம் குபேர பூஜையில என்னென்ன பொருட்கள் வைக்கணும் அப்படிங்கிறது தனியா ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால எந்த மாதிரி வழிபாடு செய்தால் நம்மளுக்கு செல்வம் அதிகரிக்கும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.
நிஜமாகவே ரொம்பவே அற்புதமான இந்த நாளை நீங்க தவறவே விடாதீங்க. நாளைய நாள் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த நாள். இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.